அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது, எந்த 6 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது, அதில் விருச்சிக ராசி உள்ளதா, விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட நன்மை கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு 6ஆம் இடம் ஆகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இந்த தருணத்தில் கேது விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேது 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ராகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்படி பார்க்கும்போது ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் அமர்வது நல்ல பலனும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. 8/10/2023 முதல் இந்த ராகு கேது பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. அடுத்த 1.5 ஆண்டுகள் ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குருவும் வக்ரகதியில் சனியும் வக்ரகதியில் சஞ்சரிப்பது மிக சிறந்த நன்மை முதல் 3-4 மாதத்திற்குள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்குங்க. அப்படி பார்க்கும்போது ராகுவிற்கு 3, 6, 11ஆம் இடமாக மகர ராசி, துலாம், ரிஷபராசி அமைந்திருக்கிறது. கேதுவிற்கு 3, 6, 11ஆம் இடமாக பார்க்கும்போது கடகம், மேசம் மற்றும் விருச்சிக ராசி லாபஸ்தானத்தில் அமைகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் ராகு கேது பயிற்சியால் நிறைந்த பலன் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு கேதுவிற்கு பகை கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் நட்பு கிரகமாக சனி மற்றும் சுக்கிரன் இருக்கிறாருங்க. சமகிரகமாக புதன், குரு இருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து விலகுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேசராசியை விட்டு விலகி குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் நுழைகிறாருங்க. சமகிரகமான மீன ராசிக்குள் நுழைவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மீனராசி குருவின் ஆட்சி வீடாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பு கிரகமாக உள்ள சுக்கிரனின் ஆட்சி வீடான துலாம் ராசியிலிருந்து புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு நுழைவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் ராகுவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சனி எப்படி திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கொடுக்கிற கிரகமோ அதே போன்று ராகுவாலும் மிக அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் எப்படி சுழல்வதில்லையோ அதே போன்று இந்த ராகு கேதுவும் சுழல்வதில்லைங்க. அதாவது நெப்டியூன், யுரேனஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுவும் சுழலாமல் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளும் சூரியனுக்கு மிக தொலைவில் இருந்தாலும் இந்த கிரகத்திற்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. அப்படி சுற்றி வரும்போது அந்த கிரகநிலைகளின் சுற்று பாதையிலேயே சில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக உள்ளது. எனவேதான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நிகழ்வு ராகுவினுடைய தற்காலிக பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது ராகு மிக வலிமையாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் அமரும் போது குறும்பு, பயம், அதிருப்தி, ஆவேசம், குழப்பம், திடீர் அதிர்ஷ்டம், திடீரென வீழ்ச்சி போன்ற அனைத்தையும் கொடுக்கக்கூடிய மிக வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது கேது சிந்தனை, எண்ணம், ஆன்மீகம் மற்றும் கற்பனை திறன், வளர்ச்சி போன்ற அனைத்தையும் அதீதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. ராகு தலைப்பகுதியாகவும் கேது வால் பகுதியாகவும் பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் எதிரெதிர் கட்டங்களில் அமர்ந்திருந்தாலும் இணைத்து பலனை பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. அதிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் மிக விரைவில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமரப்போகிறார். அது மட்டுமல்லாது குருவும் வக்ர நிவர்த்தி பெற்று ரூணரோக ஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். முக்கிய கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது நிழல் கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள்ளே நிறைந்த பலனை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராகுவின் அமைப்பு மற்றும் கேதுவின் அமைப்பால் சில எதிர்பாராத சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிதாக நிலவளங்கள், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் வருமானம் அதிகரிக்கிறதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்ததால் வருமானம் அதிகரிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளை சிந்தித்து செயல்படுத்துவதற்கான அற்புதமான தருணங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் பெரிய குழப்பங்கள், குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் தீர்த்து நல்ல ஒற்றுமையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. குடும்ப ரீதியாக எழக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு பூர்வீக சொத்துக்கள்ல திடீர் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் ராகு உறுதிப்படுத்துகிறார். ராகுவின் அமைப்பால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். இதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமை ஒற்றுமையாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. பல குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் மறைந்து நல்ல ஒற்றுமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் கிடைப்பதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ராகு கேது பயிற்சி நடைபெறும் போது சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிதாக பல தொழில் ரீதியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். அவருடைய அமைப்பு சாதகமற்ற நிலைக்கு சென்றாலும் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. பல சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றமும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவினால் கிடைக்க இருக்குங்க. உணர்ச்சி வசப்படுதலை மட்டும் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற அனைத்து தருணங்களும் மிக சிறப்பாக அமையும். கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அவரின் நட்பு கிரகமாக இருக்கிறார் ராகு கேது. எனவே இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாதுங்க. நீங்கள் நினைத்தபடியே கலைத்துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செய்து முடித்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கக்கூடிய சிரமம் விலகும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் அனைத்தும் விலகுகிறதுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல ஒற்றுமையும் வளர்ச்சியும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு கல்வி ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறது. பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய். அவருக்கு பகை கிரகமாக இருந்தாலும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் விவசாயத்துறையில நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் விலகும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகம் நிச்சயமாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் இருந்த சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் ஓரளவிற்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு கேதுவும் சாதகமாக சஞ்சரிப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்மணிகள் புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சியில காரிய வெற்றி கிடைக்கும். குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, வெளிவட்டாரம் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, பெண்மணிகளுக்கு நிறைந்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல தடைகள் விலகி நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ராகு கேது பயிற்சி துவங்கி முதல் 3 மாதத்திற்குள் திருநாகேஸ்வரம் சென்று ஒருமுறை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.